வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம முரிம் லாகினோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் மட்டும் சொல்லிக்கிறேன் மக்களே. எனக்கு உடம்பு கொஞ்சம் ச சரியில்லை. ஸோ அந்த காரணத்தினால இந்த ஒரு வீடியோ கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். என் உடம்பு சரியாயிடுச்சுன்னா கண்டிப்பாக நான் நாளைக்கு கொஞ்சம் பெரிய வீடியோவாகவே போடுறேன். கொஞ்சம் ஃபீவராக இருக்கு மக்களே, நீங்கள் புரிஞ்சுப்பீங்க நான் நம்புறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துருப்போம்னா, நம்ம ஜின்னு அந்த ஃபயர் கிக் ஃபயர் கிங் கிட்ட இருந்து அந்த நேம்லெஸ் வார்டை வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம், அதாவது அதை அவனே எடுத்துட்டு போக சொன்னதுக்கப்புறம் நம்ம ஜின்னும் அதை எடுத்துக்கிட்டு வேக வேகமா அந்த ஜின் ஃபேமிலி நடத்தக்கூடிய அந்த ஒரு நியூ இயர் பார்ட்டிக்கு கலந்துக்கிறதுக்காக வருவான். ஏற்கனவே அதுக்கு சீக்கிரமா வர சொல்லி நம்ம வீபெங் சொல்லியிருப்பாரு. ஆனா நம்ம ஜின்னு லேட்டாக தான் வருவான். அவன் வந்ததுக்கப்புறம் நிறைய பிரச்சனைகள் போகும். ஃபர்ஸ்ட் அந்த டிஸ்ட்ரக்ஷன் ப்ளூம் ஃபிஸ்ட்னு ஒருத்தன் இருப்பான், அவன் கூட ஒரு பிரச்சனை வரும். அதுக்கப்புறம் தேவையே இல்லாம வீப்பெங் கிட்ட நம்ம ஜின்னு மாட்டிக்கிடுவான். ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்ததுக்கப்புறம் நம்ம வீப்பெங்கு அந்த ஃபயர் கிங்கோட ஸ்வாட் எடுத்து தூக்கி போடலான்னு போறப்ப அது ஃபயர் கிங்க்கு சொந்தமானது அப்படின்னு நம்ம ஜின்னு சொல்லுவான். இப்போ அதை கேட்டுட்டு நம்ம வீப்பெங்கு அப்படியே அதே பொசிஷன்ல இருப்பாரு. நம்ம இதோட தான் போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்போ இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இப்போ இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சோடனே நம்ம ஜின்னு சியோங்கும் தனியா நடந்து போயிட்டு இருப்பாங்க. இதை பா மேல இருந்து நம்ம அண்ணாத்த பாத்துக்கிட்டு இருப்பாரு. ஸோ நம்ம அண்ணாத்த பாத்துக்கிட்டு இருக்கும்போது பக்கத்துல இருந்து நம்ம வீப்பெங் சொல்லுவாரு, அவரு இவ்வளோ பிரச்சனை பண்ணதுக்கு அப்புறம் இப்ப ஃபயர் கிங் கிட்டையும் பிரச்சனை வச்சுட்டு வந்திருக்காரு, இது எதையுமே நீங்க கேட்காம இருக்கீங்களே அப்படின்னு அண்ணாத்தையை பார்த்து கேட்கும் போது நம்ம அண்ணாத்தை என்ன சொல்லுவாருன்னா, இது எல்லாத்தையும் நம்ம ஆப்பர்ச்சுனிட்டியா மாத்திக்கிடுவோம், இது ஏன் பிரச்சனைன்னு பாக்குற, ஃபயர் கிங்கோட நமக்கு ஒரு ரிலேஷன்ஷிப் கிடைக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாம அப்படின்னு சொல்லி சவுண்ட் டிரான்ஸ்மிஷனை யூஸ் பண்ணி பொறுமையா பேசுவாரு. அதாவது ஸ்பிரிச்சுவல் சென்ஸை யூஸ் பண்ணி, நான் இதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லியிருந்தேனே அது எந்த கட்டத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாரு. இதை கேட்டோடனே நம்ம வீபெங்க்கும் புரிஞ்சு போயிடும், அது ஒன்றும் அவ்வளோ ஈஸி கிடையாது, அவங்க எல்லார் மேலேயுமே ஒரு ப்ராஹிபிஷன் இருக்கு, அவங்க எல்லார் மேலேயும் அவங்க கிட்ட இருந்து உண்மையை விசாரிக்கிறதுக்கு ஒரு தடை இருக்கு, அதுல நிறைய பேர் செத்து போயிடுறாங்க, வெறும் மூணு பேர் மட்டும்தான் இப்போதைக்கு உயிரோட இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீபெங் சொல்லுவாரு. மூணு பேரா அப்படின்னா இன்வெஸ்டிகேஷனை உடனே ஸ்டாப் பண்ணு, நம்ம எவிடன்ஸை அவ்வளோ சீக்கிரம் விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த இன்வெஸ்டிகேஷனையும் ஸ்டாப் பண்ண சொல்லிடுவாரு. இது என்ன அப்படின்னா, நம்ம ஹெட் எல்டர் இருக்கார்ல, அவரு அந்த போருக்காக ரொம்ப வருஷமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. மொத்த ஷாங்ஷியையும் மொத்த ஜின் ஃபேமிலியையும் தன்னோட கண்ட்ரோல் கீழே கொண்டு வரணும் அப்படின்னு. ஆனா இவ்வளோத்துக்கும் ஹெல்ப் பண்ண அந்த டார்க் ஹெவன் கடைசி வரைக்கும் அந்த போர்க்கிட்ட தலையை காட்டவே இல்லை. ஏன் போர் முடிஞ்சதுக்கு அப்புறமும் எதுவுமே பண்ணாம இருக்கான். இப்ப அவனை பத்தி தேடி போனாலும் அங்கேயும் எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. இந்த டார்க் ஹெவன் யாரு, அவனுக்கு உண்மையிலே என்னதான் வேணும் அப்படின்றது தான் நம்ம அண்ணாத்தைக்கு புரியாத ஒரு கேள்வியா இருக்கு. இதை பத்தி தான் அவர் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்ப டின்னர் ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொன்னதுனால நம்ம அண்ணாத்தையும் அந்த ஒரு இடத்துக்கு போவாரு. இப்ப இந்த ஜின் ஃபேமிலி கண்டக்ட் பண்ணக்கூடிய அந்த ஒரு பார்ட்டி ஸ்டார்ட் ஆக போகுது. அதை தொடங்கி வைக்கிறதுக்காக நம்ம அண்ணாத்தையும் எல்லாருக்கும் முன்னாடியும் நின்று ஒரு ஸ்பீச் கொடுத்துக்கிட்டு இருப்பாரு. இந்த ஒரு பார்ட்டியில கலந்துக்கிறதுக்காக எக்கச்சக்க செக்டில இருந்து நிறைய பெரிய பெரிய மார்ஷியல் ஆர்டிஸ்ட் எல்லாருமே கலந்துருப்பாங்க. ஸோ நிறைய பேர் வந்திருப்பாங்க.
இவங்க எல்லாரையும் பார்த்துட்டு நம்ம அண்ணாத்தையும் பேசிக்கிட்டு இருப்பாரு. இப்ப இந்த ஒரு இடத்துக்கு மவுண்டைன் ஸ்வாட் செக்ல இருந்து ஆளுங்க வருவாங்க. நம்ம அங்கிள் சியோல் அப்புறம் நம்ம லீசியோவோல் இவங்க ரெண்டு பேருமே வருவாங்க. இவங்க ரெண்டு பேரும் நம்ம அண்ணாத்தையை பார்த்து அவங்களோட வணக்கங்களை சொன்னதுக்கு அப்புறம் நம்ம அண்ணாத்தையும் அதை ஏத்துக்கிடுவாரு. இவங்களும் அந்த ஜின் ஃபேமிலிக்கு கீழே வரதை ஒத்துக்கிடுவாங்க. அவ்வளோதான். இப்போ இந்த பார்ட்டியை நம்ம அண்ணாத்தை ஸ்டார்ட் பண்ணி வச்சிருவாரு. இப்போ நம்மளுக்கு அந்த டிஸ்ட்ரக்ஷன் ப்ளூம் ஃபிஸ்ட் சுல்லுவை காட்டுவாங்க. அவன் உடனே பாடியோ இது எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு எவ்வளோ ஆச்சரியமா இருக்கு, இது எல்லாத்தையும் பார்த்த உடனே என் இதயமே துடிக்க ஆரம்பிச்சிருச்சு, அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குன்பா. உடனே நம்ம ஜின்னும் பக்கத்துல உட்காந்துட்டு சொல்லுவான், ஆஹா என் ஃபேமிலி பாத்தியில எப்படி எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னு, போக போக பாரு இன்னும் எல்லாமே சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லும் போது எப்படி ஒருத்தரால் இவ்வளோ அழகா இருக்க முடியும் அப்படின்னு அந்த சுல்வு சொல்லுவான். அழகாவா? எது நீ என் அண்ணனை பத்தியா பேசுற? டேய் சரியில்லையே அப்படின்னு சொல்லும் போது நான் ஒன்றும் உன் அண்ணனை பத்தி பேசல, நான் அந்த பொண்ணை பத்தி பேசுறேன், மவுண்டைன்ஸ் வார்டு செக்ல இருந்து வந்திருக்காங்களா அந்த ஒரு பொண்ணை பத்தி. ஓஹோ லீசியோவோல பத்தி பேசுறியா அப்படின்னு நம்ம ஜின்னும் அப்படியே தெரிஞ்ச மாதிரியே கேட்பான். ஏன்னா நம்ம ஜின்னுக்கு ஏற்கனவே நல்லாவே தெரியும். இதை கேட்ட உடனே என்னது உனக்கு ஏற்கனவே தெரியுமா, எப்படா தெரியும் அப்படின்னு உடனே நம்ம ஜின்னு யோசிச்சு பாப்பா. இந்த கதை இவ்வளோ நேரம் நடந்தது, அதாவது இத்தனை நாள் நடந்ததுக்கான காரணமே அந்த பொண்ணு தான். அதனால சொல்ல ஆரம்பிச்சா இதுக்கு முன்னாடி போட்ட இருபது எபிசோட்ஸையும் ரிட்டனா அப்படியே ரிவர்ஸ்ல சொல்லிட்டே வரணும். ஸோ அதனால இது ஒரு பெரிய வீடியோ ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னும் யோசிச்சுட்டு, வேணாம் அதெல்லாம் சொல்றதுக்கு ரொம்ப பெரிய கதை, உன்கிட்ட சொல்றதுக்கு எனக்கு விருப்பமும் இல்லை, அதனால நான் சொல்ல மாட்டேன், இருந்தாலும் அவங்கள பத்தி கேட்குறியே என்ன இன்ட்ரெஸ்டடா இருக்கியா அப்படின்னு இந்த சுல்வுவை பார்த்து நம்ம ஜின்னி கேட்பான். உடனே இந்த சுல்வு, என்னது இன்ட்ரெஸ்டடா? நான் ஒன்றும் இன்ட்ரெஸ்டடா இல்லடா, இதெல்லாம் லவ், இது காதல் அப்படின்னு சொல்லுவான். இது கேட்டோடனே நம்ம ஜின்னு என்னது காதலா அப்படின்னு கேட்கும்போது, ஆமா இது அந்த பொண்ணை பார்த்த அந்த ஒரு நொடியில இருந்தே நான் அந்த பொண்ணுக்காக விழுந்துட்டேன். எங்க டேபிள்ல இருந்தா சை வாய மூடுறான். இந்த பொண்ணை பார்த்ததுல இருந்து இத்தனை நாளா எனக்கு துடிக்காம இருந்தா அந்த இதயமே துடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன் போஸ்ட்மார்ட்டத்துல பாடியா இருந்தியா, இப்பதான் இதயம் துடிக்குதுன்ற? ஆமா, அந்த பொண்ணை பாக்குற வரைக்கும் நான் ஒரு பிணமாதான் இருந்தேன், இப்பதான் உயிர் தெளிஞ்சு மனுஷனாவே மாறி இருக்கேன் அப்படின்னு வரிசையா பல டயலாகா பேசிக்கிட்டு இருப்பான் இந்த சொல்வோம். இந்த பொண்ணு இல்லாம என்னால வாழவும் முடியாது சாகவும் முடியாது அப்படின்னு குழஞ்சுக்கிட்டு இருப்பான். உடனே இதை பார்த்துட்டு அது பக்கத்துல உட்கார்ந்து இருந்த அந்த மவுண்ட் வாசெக்டை சேர்ந்த அந்த ஃபீனிக்ஸ் இருக்கும்ல, அந்த பொண்ணு சொல்லும், ஏன் சீனியர் பிரதர் இவன் இதே விஷயத்தை தான் போன வருஷமும் சொன்னான் ஒரு பொண்ணை பார்த்துட்டு, உங்களுக்கு ஞாபகம் இல்லையா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாமா அவன் அதுக்கு போன வருஷமும் இதே தான் பார்த்தான், இதே தான் சொல்லிக்கிட்டு இருந்தான், இவன் வருஷம் வருஷம் இதே தான் சொல்றான் போல அப்படின்னு அவங்க சீனியர் பிரதரும் சொல்லுவான். உடனே இதை கேட்டுட்டு, அப்ப நீ பாக்குற பொண்ணுகிட்ட எல்லாம் ப்ரொபோசல் பண்ணிக்கிட்டு தெரியுற, சை பிச்சைக்கார பயலே அப்படின்ற மாதிரி நம்ம ஜின்னு சொன்ன உடனே இப்ப அந்த பொண்ணே வரும், லீசியோவோல்.
அந்த பொண்ணு, மாஸ்டர் ஜின் எப்படி இருக்கீங்க, பார்த்து ரொம்ப நாளாச்சே அப்படின்னு சொல்லி பேசுறதுக்காக வரும். இப்ப ரொம்ப நேரம் கழிச்சு நம்ம ஜின்னும் அண்ணாத்தையும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. இங்க எல்லாமே நல்லா போயிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி நம்ம ஜின்னு கேட்டுக்கிட்டு இருப்பான். நம்ம அண்ணாத்தையும் பிரச்சனை இல்லை, எல்லாம் நல்லா தான் போகுது, ஃபர்ஸ்ட் டே பார்ட்டியே இப்படி இருக்குன்னா அப்ப லாஸ்ட் டே பார்ட்டியெல்லாம் இன்னும் களைகட்ட போகுது அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப நம்ம அண்ணாத்தை கேட்பாரு, ஆனாலும் அங்க அந்த டிஸ்ட்ரக்ஷன் ப்ளூம் ஃபிஸ்ட் ஏன் அப்படி போய் உட்கார்ந்துருக்காரு, என்ன மூஞ்சிய தொங்க போட்டு மூலையில போய் உட்கார்ந்துருக்காரு, என்னாச்சு, உடம்பு இடம்பு சரியில்லையானோனே அவன் உடம்புக்கு என்ன, அவனுக்கு வேற ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னும் இப்பதான் என்ன நடந்துச்சுன்றத யோசிச்சு பார்ப்பான். ஆக்சுவலா இந்த பொண்ணு நம்ம ஜின்னு கிட்ட பேசலான்னு வரும்போது இவனும் தலைய உள்ள கொடுத்து, நானும் இவனோட ஃப்ரெண்டு தான், என்னோட பேரு சொல்வோ, நான் தான் டிஸ்ட்ரக்ஷன் ப்ளூம் ஃபிஸ்ட் அப்படின்ற மாதிரி என்னென்னமோ சொல்லியிருப்பான். சோ இந்த பொண்ணுக்காக சேர்லாம் எடுக்க எடுத்து போடணும்னு நினைச்சிருப்பான். இப்ப நம்ம ஜின்னு சொல்லுவான், அவனை கண்டுக்காத, அவன் நீ கொஞ்சம் அழகா இருக்கீல அதனாலதான் உன்கிட்ட இப்படி வலிக்கிறான் அப்படின்னு நம்ம ஜின்னு அந்த பொண்ணை பார்த்து சொல்லுவான். உடனே அந்த பொண்ணு பக்கத்துல வந்துட்டு, இல்ல இல்ல இருந்தாலும் அவர் சொல்றது இருக்கட்டும், நீங்களும் நான் அழகா இருக்கேன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னை பார்த்து கேட்கும். இவங்க ரெண்டு பேரும் இப்படி சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்கிறத கேட்டுட்டு தான் அவன் அழுது அந்த பக்கமா போய் உட்கார்ந்துருக்கான். உடனே நம்ம ஜின்னும் கவலைப்படாதீங்க, அவன் போக போக சரியாயிருவான், அவனுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னு அவங்க அண்ணாத்தையை பார்த்து சொல்லிக்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம அண்ணாத்தையை பாக்குறதுக்காக இன்னொருத்தனும் அந்த இடத்துக்கு வருவான், சூ தோ ஹுவான் அப்படின்னு. ஸோ இவன் ஹெனான்ல இருக்கிற அயன் பிளட் செக்டை சேர்ந்தவன். இப்ப இவன் வந்துட்டு நம்ம அண்ணாத்தை கிட்ட வணக்கங்களை சொல்லுவான். உடனே நம்ம அண்ணாத்தையும் கேட்பாரு, நான் உங்களை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன், அயன் ஃபிஸ்ட் தானே நீங்க? ஆமா, நீங்க இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க பார்ட்டியை அட்டன் பண்ணாம அப்படின்னு கேட்கும்போது, நான் உங்ககிட்ட இருந்து ஒரு ஸ்பேரிங் கேட்கலாம், ஒரு சேலஞ்சுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவான். சேலஞ்சா, யார் கூட, இப்பயா அப்படின்னு கேட்கும்போது, ஆமா அங்க இருக்காரே அந்த டிஸ்ட்ரக்ஷன் ப்ளூம் ஃபிஸ்ட் வாரியர் சுல்வோ, அவர் கூட தான் எனக்கு ஒரு சேலஞ்ச் வேணும், அவர் கூட சண்டை போட்டு எந்த ஃபிஸ்ட் ஸ்ட்ராங்கர்னு நான் பாக்குறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவான். ஏன்னா இவன் அயன் ஃபிஸ்ட்ல, இவன் டிஸ்ட்ரக்ஷன் ப்ளூம் ஃபிஸ்ட், ஸோ எந்த ஃபிஸ்ட் ஸ்ட்ராங்கர் அப்படின்னு பாக்குறதுக்காக வந்திருக்கானா. இப்ப இதை கேட்டுட்டு அந்த சுல்வோவும் சந்தோஷமாயிடுவான், நானும் இந்த ரெக்வஸ்ட்டை ஒத்துக்கிறேன்னு சொல்லுவான். இப்ப இத்தனை பேர் பாக்குறாங்களே எல்லாம் ஓகே தானா அப்படின்னு நம்ம அண்ணாத்தை கேட்கும் போது, நம்ம ஃபர்ஸ்ட் கிரேட் இருக்கார்ல அந்த மவுண்ட் வாசெக்டை சேர்ந்தவர், அவர் வந்து சொல்லுவாரு, ஒரு பிரச்சனையும் கிடையாது, இந்த மாதிரியான ஒரு சந்தோஷமான சூழ்நிலையில எல்லாரையும் மகிழ்விக்கிறது நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்லிடுவாரு. சரி நாங்க இதை ஒத்துக்கிறோம், அதே மாதிரி இதுக்கு இன்னொன்னு ஒண்ணு நான் சொல்றேன், அங்க இருக்கிறவங்க எல்லாருக்கும் கேட்கற மாதிரி நம்ம அண்ணாத்த சொல்லுவாரு, இங்க இருக்கிறவங்க யாராவது சண்டை போடணும் சேலஞ்ச் வேணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா எல்லாருக்குமே இங்க ஆப்பர்ச்சுனிட்டி உண்டு. ஃபைனலா யாரு ஜெயிக்கிறீங்களோ அவங்களுக்கு நூறு சில்வர் ஞாங்கையும் அதோட ஒரு வெப்பனையும் பரிசா நாங்க தருவோம். யார் யாரெல்லாம் சண்டை போட ரெடியோ எல்லாருமே சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அண்ணாத்த சொல்லுவாரு. இப்ப நம்ம ஜின்னும் பக்கத்துல நிக்கிற அந்த அயன் ஃபிஸ்டை திரும்பி பார்த்து, சூ தோ ஹான். ஆனாலும் நீ வெறும் லெவல் அறுபத்தி அஞ்சுல தான் இருக்க, கண்டிப்பா அவன்கிட்ட மோசமா அடி வாங்க போற அப்படின்ற மாதிரி யோசிப்பான். இப்ப நம்ம ஜின்னு நினைச்ச மாதிரியே இந்த ஒரு சண்டை ஆரம்பிச்சோடனே இந்த அயன் ஃபிஸ்டுக்கும் அந்த டிஸ்ட்ரக்ஷன் ப்ளூம் ஃபிஸ்டுக்கும் அப்படியே ஒரு ஃபிஸ்ட் ஃபைட் போகும். ரெண்டு பேரும் அவனுங்களோட ஃபிஸ்டை அப்படியே மோதிக்கிடுவானுங்க. ஆனா ஒரு பக்கத்துல இருக்கிற அந்த கை மட்டும் அப்படியே உடைய ஆரம்பிச்சிரும். அது யாரோட கைனா நம்ம அயன் ஃபிஸ்டோட கை தான். ரொம்ப ரொம்ப மோசமா உடையும். இதை பார்த்துட்டு அந்த சுல்வு சொல்லுவான், நீ அயன் ஃபிஸ்டா, உன் கையை ரொம்ப சாஃப்டா இருக்கே, ஏதோ மாவுல பண்ண மாதிரி இருக்கு, உன் பஞ்செல்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா தப்பான ஆப்பனன் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்க, நீ சரண்டர் ஆகிறது தான் உனக்கு நல்லது அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்டுட்டு நான் இந்த சண்டை முடியிற வரைக்கும் ஓய மாட்டேன், நான் என்னோட வாக்குல இருந்து மீற மாட்டேன் அப்படின்னு அப்படியே மாட்டேன் மாட்டேன்னு சொல்லிட்டே வருவான். அத்தோட அவ்வளவுதான். அவன் வயிற்றுல ஒரு பெரிய பஞ்சா கொடுத்து இந்த சுல்வோ அங்கேயே அவனை தோக்கடிச்சிருவான். அத்தோட அவனும் கீழே விழுந்துருவான். இப்ப சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் அவனுக்காக கரகோஷ கரகோஷங்களை எழுப்ப ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப நம்ம அண்ணாத்த கேட்பாரு, இப்ப இதுல ஜெயிச்சது நம்ம டிஸ்ட்ரக்ஷன் ப்ளூம் ஃபிஸ்ட் தான், இவர் கூட சண்டை போடுறதுக்கு யாராவது ரெடியா இருக்கீங்களா? யாருனாலும் சேலஞ்ச் பண்றதுக்கு முன்னாடி வரலாம், அப்படி இல்லைன்னா இவரே அறிவி வின்னரா அறிவிக்கப்படுவாரு அப்படின்னு சொல்லிடுவாரு. இப்ப யார் வரீங்க அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருப்பாரு. இப்ப நம்ம லீசியோவுல் நம்ம ஜின் பக்கத்துல உட்கார்ந்துருக்குமா, அது நம்ம ஜின்னை பார்த்து கேட்கும், என்ன நடக்கும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ட்டு. உடனே நம்ம ஜின்னும் இதை பார்த்துட்டு இந்த பார்த்துட்டு யார் வருவா இந்த சண்டையை பார்த்துட்டு, நீங்களே பார்த்தீங்க அந்த அயன் ஃபிஸ்டோட நிலைமைய, அந்த அயன் ஃபிஸ்டோட கை கொல கொலான்னு போயிடுச்சு, நான் என்னோட இந்த கையையே பெட்டா வைக்கிறேன், நான் கண்டிப்பா சொல்றேன் எவனும் வரவே மாட்டான் அப்படின்னு சொல்லுவான். சொன்ன உடனே நான் தான் ஹுவாங் ஃபேமிலியை சேர்ந்த ஹுவாங் ஜின்ஷு, நான் அவர் கூட சண்டை போடுறதுக்கு ரெடி ஆகுறேன் அப்படின்னு சொல்லுவான். உடனே இவனும் ஐயோ கையை அடகு வச்சே இப்பதான் சொல்லி முடிச்சேன், ஒரு ரெண்டு செகண்டுக்கு முன்னாடி நீ உன் சேலஞ்சை சொல்லியிருக்க கூடாதா அப்படின்ற மாதிரி நம்ம ஜின்னு யோசிப்பான். ஸோ உள்ள வந்தவன் வந்து அவன் கத்தியை எடுப்பான். அடுத்து ஒரு அடிக்கே கீழே விழுந்துருவான். ஏண்டா ஒரு அடிக்கே கீழே விழுகிறீன்னா நீ எதுக்குறா உள்ள வர அப்படின்னு நம்ம ஜின்னும் யோசிப்பா. இப்ப இந்த பொண்ணும் கேட்கும், இப்ப என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு. இப்ப நம்ம ஜின்னு சொல்லுவான், பாத்தீங்களா இவன் அயன் ஃபிஸ்டை விட மோசமா தோத்து போயிட்டான், இதை பார்த்துட்டு எவனும் சேலஞ்ச் பண்ணவே மாட்டான், நான் என்னோட இன்னொரு கையையும் பெட் பண்றேன் அப்படின்னு சொல்லுவான். என் பேரு கால் மோயோ, நான் ஒரு சாதாரண ஆளா இருக்கலாம், ஆனா உங்கள்கிட்ட சேலஞ்ச் பண்றதுக்காக நான் ரெடியா இருக்கேன், இந்த சண்டையை ஆரம்பிப்போம் அப்படின்னு அப்படியே கெத்தா சொல்லுவான். அடுத்த அடிக்க அவன் கீழே விழுந்துருவான். இப்ப இந்த பொண்ணு திருப்பியும் கேட்கும், இப்ப என்ன சொல்றீங்க அப்படின்னு. உடனே நம்ம ஜின்னு மேபி என்னோட இடது காலை நான் பெட்டா வைக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது உடனே சியோன் வாங் சாங் நான் உள்ள சண்டை போட வரேன்பா. அவனும் அடி வாங்கி விழுந்த உடனே நம்ம ஜின்னு சரி இப்பயாவது என்னோட வலது காலை நான் பெட் பண்றேன்னு சொல்லும் போதே நான் தான் சூக் தியோமான், நான் சண்டை போட வரேன் அப்படின்னு வரிசையா வந்துகிட்டே இருப்பானுங்க. நம்ம ஜின்னுக்கு அப்படியே பதறிக்கிட்டு இருக்கோம், ஏன்டா வரிசையா வந்துகிட்டே இருக்கீங்க, இப்ப இந்த பொண்ணு என்கிட்ட அடகு வச்ச எல்லா கை காலையும் கேட்டுச்சுன்னா நான் என்ன வெட்டியாடா கொடுக்க முடியும், மேபி லெவலப் பண்ணும்போது வெட்டி கொடுத்தா வளர்ந்துரும்னு நினைக்கிறேன், என்னடா பண்றது அப்படின்னு அவன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். உடனே இந்த பொண்ணு நம்ம ஜின்னை பார்த்துட்டு அப்படியே பக்கத்துல இருந்து சிரிக்க ஆரம்பிச்சிடும். கவலைப்படாதீங்க கவலைப்படாதீங்க, நான் ஒன்றும் உங்களோட கை கால்லாம் கேட்க மாட்டேன், ஆனா அதுக்கு பதிலா நீங்க என்னோட ரெக்வஸ்ட்டை ஒன்றை ஃபுல்ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லும். அப்படியா, அப்படின்னா என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் போது அந்த பொண்ணு என்னன்னு சொல்ல வருமா, உடனே ஸ்லீப்பிங் டிராகன் ஆஃப் ஷாங்ஷி அப்படின்னு கத்துவான் ஒருத்தன். யாருன்னு பார்த்தா இந்த சுல்வு தான். அவன் நம்ம ஜின்னை சேலஞ்ச் பண்ணுவான், முடிஞ்சா உள்ளவா வந்து என் கூட சண்டை போடு அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப நம்ம ஜின்னுக்கும் அந்த கொஸ்ட் வந்துடும், இவன் கூட தான் சண்டை போட்டாகணும். அதுவும் என்ன மாதிரியான கொஸ்ட் தெரியுமா, ஒரு லவ் கொஸ்டா. யார் இதுல ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த லீசியோ பொண்ணு கிட்ட இருந்து லவ் கிடைக்குமா, லவ்வை கிளைம் பண்றதுக்கான ஒரு கொஸ்ட். இப்ப ரெண்டு பக்கமுமே இவங்க ரெண்டு பேரையும் பாராட்டி நிறைய மக்கள் கத்திக்கிட்டு இருப்பாங்க. இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் கிரெயின் வந்துட்டு நம்ம அண்ணாத்த கிட்ட பேசுவாரு, இந்த ஃபைட்டை நம்ம நிறுத்தியே ஆகணும் அப்படின்னு. உடனே அவங்க அண்ணாத்த, எனக்கு தெரிஞ்சு அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன், இந்த ஒரு சண்டை முடிஞ்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா எல்லா பிரச்சனையும் அவங்களே மறந்துடுவாங்க, நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லும் போது, இல்ல இல்ல நான் அதை நினைச்சு கவலைப்படல, நான் ஸ்லீப்பிங் டிராகன் ஆஃப் ஷாங்ஷியை அண்டர் எஸ்டிமேட் பண்றேன்னு நினைக்காதீங்க, ஆனா என்னோட ஜூனியர் பிரதர் மட்டும் கோவமாயிட்டான், அவனை யாராலையும் தடுக்க முடியாது, ஸோ யாருக்காவது அடிபடுறதுக்கு முன்னாடி இந்த ஒரு ஃபைட்டை நம்ம நிறுத்திடலாமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபர்ஸ்ட் கிரேன் கேட்பாரு. இது கேட்ட உடனே நம்ம ஜின்னு யாருக்கு அடிபடும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவரும் அப்படியே அமைதியா இருப்பாரு. இந்த மேட்ச்சு இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, ரிசல்ட்டு இதுக்கப்புறம் தான் வரும், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னோட ஜூனியர் பிரதர் கண்டிப்பா ஜெயிப்பா அப்படின்ட்டு நம்ம அண்ணாத்த சொல்லுவாரு. அதுவும் கான்ஃபிடென்ஸோட சொல்லுவாரு. இப்ப இதை சொல்லி முடிச்ச உடனே நம்ம ஃபர்ஸ்ட் கிரேன் வந்துட்டு மனசுக்குள்ள யோசிக்க ஆரம்பிச்சிருவாரு. இல்ல, ஸ்லீப்பிங் டிராகன் ஆஃப் ஷாங்ஷி ஒரு டேலண்டடான மார்ஷியல் ஆர்டிஸ்டா இருக்கலாம், ஆனா சுல்வு கிட்ட எக்ஸ்பீரியன்ஸும் அதிகமா இருக்கு, மார்ஷியல் ஆர்ட்ஸும் அதிகமா இருக்கு, அதே நேரத்துல இன்டர்னல் எனர்ஜியும் அதிகமா இருக்கு. ஆனா இப்ப நம்ம இந்த ஃபைட்டை நிறுத்தணும்னா கண்டிப்பா இங்க இருக்கிற மக்களுக்கு இடையே நம்ம செக்டு அப்புறம் இந்த ஃபேமிலி இது ரெண்டுத்தோட ரெப்புடேஷன் ரொம்ப கம்மியாயிடும். ஸோ இந்த ஃபைட்டு போய் தான் ஆகணும். ஒருவேளை ஏதாவது பிரச்சனை அப்படின்னா கண்டிப்பா நானே உள்ள பூந்து இந்த பிரச்சனையை தடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப இந்த சண்டை ஆரம்பிக்க போகுதுன்னோடனே நம்ம ஜின்னு அங்க எல்லாரும் கரகோஷங்கள் கொடுக்குறாங்களா, அவங்க எல்லாரும் முன்னாடி கையை காமிச்சு அப்படியே எல்லாருக்கும் ஹாய் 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 அப்படின்ற மாதிரி சொல்லுவான். உடனே இவனையும் திரும்பி பார்த்து, டேய் அவங்க உனக்கும் தானே சேர்த்து வந்து இந்த மாதிரிலாம் கோஷம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, நீயும் கொஞ்சம் கையை காட்ட அப்படின்னு அவனை பார்த்து சொல்லுவான். அவன் நான் கையெல்லாம் காட்ட மாட்டேன், வேணா உன் கையை வெட்டி எடுத்துட்டு அப்புறமா அந்த கையை வேணா காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னு கிட்ட அப்படியே கோவமா பேசுவான். உடனே நம்ம ஜின்னு கேட்பான், இப்ப என்னதான் பண்ணணுன்ற, ஆமா எதுக்காக நீ என் மேல இவ்வளோ கோவப்படுற, உனக்கு எதுக்காக என் உனக்கு உண்மையாவே தெரியாதா என்ன அப்படின்னு இவனும் கோவமா கேட்பானா. உடனே நம்ம ஜின்னு, ஒருவேளை இருக்குமோ, எது அந்த பொண்ணு நீ ப்ரொபோசல் பண்றதுக்கு முன்னாடியே ரிஜெக்ட் பண்ணிடுச்சுன்னு தான் இவ்வளோ கோவமா இருக்கியா அப்படின்னு கேட்பானா. நான் என்னைய ஒன்றும் ரிஜெக்ட் பண்ணலடா, நீ மட்டும் என்னைய தடுக்காம இருந்த நான் என் மனைவி மூணு குழந்தைங்களோட சந்தோஷமா என் வாழ்க்கையை நடத்தியிருப்பேன்டா அப்படின்னு யோசிப்பான். என்னது மூணு குழந்தைங்களா, ஏண்டா அதுக்குள்ளேயும் எங்கேயோ போயிட்டியேடா, அந்த பொண்ணையே இப்பதான்டா பார்த்த அப்படின்பா. இவனும் நீ வெட்டி பேச்செல்லாம் பேசுனது போதும், இனிமேலு நீ கண்டிப்பா இந்த இடத்துல இருந்து நடந்து போக முடியாத மாதிரி நான் பண்ணிடுவேன் பாரு அப்படின்பா. நடந்து போக முடியலைன்னா நான் தவ்வி தவ்வி போய்க்கிருவேன், அதை பத்தியெல்லாம் நீ கவலைப்பட தேவையில்ல, சண்டையை ஆரம்பிப்போமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ரொம்ப ஃபோர்ஸோட பக்கத்துல வருவானுங்க. ஒரு பக்கம் ஃபிஸ்ட்டு, இன்னொரு பக்கம் ஸ்பியரு. இந்த ஜெயிக்க போறது இந்த ஃபிஸ்டா இல்லை இந்த ஸ்பியரா எதுன்றதை நம்ம அடுத்த சாப்டர்ஸ்ல பார்ப்போம். ஸோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா காய்ஸ், அரிகத்தோ கொசாய்மஸ்.